Hi friends, today recipe என்னென்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிபி தான். நான் வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெண்ணெய் இல்லைனா நெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடு வந்து ஒரு 4-5 வந்து வெள்ளைப்பூடு வந்து நசுக்கி போட்டிருக்கேன். மிக்சியில் எதுவும் அடித்து போட வேணாம், நசுக்கி போடுங்க. அதோட ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் அதையும் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வந்து ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதை செய்யணும்னு தோணும். நல்லா வந்து நான் வந்து ஆலிவ் ஆயில் இருக்குது அது இருந்துச்சு, அதனால் நான் இதை ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து நெய் பட்டர் இது ரெண்டில் எது வேணால் ஊற்றிக்கோங்க. மற்றது ஊற்றும் போது ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா இந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்தளவுக்கு வதக்கிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் உப்பு வந்து கூட குறைய யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து செய்கிற நேரம் வந்து ரொம்ப குறைவான நேரம் தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து குக்கரில் செய்யும்போது கொஞ்சம் அடிகனமான செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து எங்களுக்கு தகுந்த அப்படி ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றினேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைக்கிறது, முட்டை இதெல்லாம் ஊற்றும் போது நல்லா எக்ஸ்ட்ரா நிறையாவே வந்துருச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா. இதில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸும் போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நான் இதில் ஒரு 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 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து சூப் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இதாக வேணுமோ அந்தளவுக்கு தகுந்தாப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்தேன். அது வந்து தாராளம் போதுமானதாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் வந்து நல்லா உப்பெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றினோம்ல, அது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு கரைச்சி வச்சோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு மெயினாக ஊற்றி தான் ஆகணும், ஆப்ஷன்லாம் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து நல்லா வந்து திக்னஸ் கொடுக்குறது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்சுக்கட்டும். நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ஸும் கம்மி தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த அளவுக்கு வந்து 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து முட்டையோட குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக வேணும், கூட வேணும்னா அதுக்கு தகுந்தபடி கூட குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வைக்கிற வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி, அதுக்கு 2 முட்டை தாராளம் போதுமானது. இந்த அளவுக்கு முட்டையை 2 முட்டையை அடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் ஊற்றினோம்ல, இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை ஹையில் வச்சுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க விட்டுட்டு இதை ஊற்றுங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து வெந்து வரையில் நல்லா அழகாக திரி திரியாக அது ஒரு மாதிரி பார்க்கவும் அழகாக இருக்கும். நமக்கு முட்டை முழுசாக ஊற்றும் போது அது வேறு இதாக இருக்கும். நம்ம கலக்கி விட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கிண்டிருங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து குடிக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டையோட இது வரும்போது இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பெப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். மற்ற எந்த இதுவுமே நம்ம ஜீரக பவுட்ரோ அந்த பவுட்ரு எதுவுமே இல்லை. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் செய்கிறோம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகுத்தூள் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் வெஜிடபிள்ஸு, காளான் இந்த மாதிரி எல்லாமே நம்ம சோளம் இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள். அந்த முட்டையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம முட்டை போட்டிருக்கோன்ற அந்த கவுச்சி ஸ்மெல்லு சுத்தமாக இருக்காது. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.